அவங்க செஞ்ச அவங்க தப்புகள் செய்திருந்தாலும் அந்த தப்புகள் மன்னிக்கப்பட்டு விட்டன. நம்ம யாரும் சஹாபாக்கள் செஞ்ச தப்புல அவங்கள பின்பற்றுங்கன்னு சொல்லல. மேடை போட்டு பேசுறாங்க இன்னைக்கு. ஏங்க சஹாபாக்களை பின்பற்றுங்கன்னு இவங்க சொல்றாங்களே, அலி முஆவியாவும் அடிச்சுக்கிட்டாங்க, அந்த மாதிரி அடிச்சுக்க சொல்றாங்களா நம்மளன்னு சொல்லிட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் கேக்குறாங்க. நீங்களும் நானும் சண்டை வந்தா கூடங்க கல்லு முட்டு தாங்க செஞ்சுப்போம், தள்ளிப்போம் வச்சுப்போம் தாங்க. அவங்க கத்தி எடுத்து அடிச்சுக்கிட்டாங்க, கொலை பண்ணிக்கிட்டாங்க ஒருத்தர. அவங்களை எப்படிங்க நம்ம பின்பற்றுறது? என்ன கேள்வி கேட்கிறாங்க. பாமரனுக்கு அப்படியே ஆஹா என்ன அருமையான கருத்து ச்சே அப்படின்னு தோணும். அட முட்டாள், சஹாபாக்கள் அடித்துக் கொண்டார்கள் என்றாலும் எதற்கு? குர்ஆனுடைய ஆயத்தின் அடிப்படையிலே அவர்கள் அதை செய்தார்கள். அவங்களுக்குள்ளார நடந்த போர் என்ன? நீ அப்ப குர்ஆனை மறுக்கிறியா? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், சூரா அஹ்ஸாப், ஃபஇன் பகத் இஹ்தாஹுமா ஃபகாத்திலு அல்லதி தப்கி ஹத்தா தஃபிஅ இலா அம்ரில்லாஹ். ஜமாத் கிலாஃபத் ஒருத்தருக்கு பையத் செய்து விட்டதற்கு பிறகு அதை ஒரு கூட்டம் எதிர்த்தா முஸ்லிம்கள்ல, அந்த முஸ்லிம்களிடத்தில் நீங்கள் போர் புரிந்து அவர்களை பணிய வையுங்கள். என்னங்க, வாளேந்தி அவர்களை நீங்கள் பணிய வையுங்கள் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றாங்க, சூரத்துல் அஹ்ஸாப்ல அல்லாஹ் சொல்றான். ஹஜ்ரத் அலி முஆவியாவிடத்தில் ஏன் சண்டை செய்தார்கள்? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க செய்தார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை, அலி போர் தொடுத்திருக்கவில்லை என்றால் குற்றவாளியாகுவார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கிலாஃபத்துக்கு பையத் செய்து கொடுக்க மறுத்தார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை, கலீஃபாவுக்கு பையத் செய்து கொடுக்கவில்லை என்றால் மறுப்பவர்களிடத்திலே போர் புரிய வேண்டும் என்று குர்ஆனை அமல்படுத்தினார்கள், ரசூலுல்லாஹ்வின் சுன்னாவை அமல்படுத்தினார்கள். ஹஜ்ரத் முஆவியா ஏன் பையத் செஞ்சு கொடுக்கல? அவங்களுடைய ஆராய்ச்சியில் ஏற்பட்ட தவறு, அல்லாஹ் அவங்களை மன்னிப்பான். அவர்களுடைய ஆய்வில் ஏற்பட்ட தவறு. அவங்க என்ன விளங்குனாங்க? முதல்ல உஸ்மான் கொலை செய்யப்பட்டாரு, அவரை கொன்றவர் யாருன்னு கண்டுபிடிச்சு பிரச்சனையை முடிப்போம், அதுக்கப்புறமா பையத் செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் அலி சொன்னாங்க, இல்ல, நீங்க என்னை பையத் செய்து கலீஃபாவா ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நான் எப்படி கொலைகாரர்களை தேடி பழி வாங்குவது? முதல்ல ஆட்சி அங்கே உறுதியாக வேண்டும், ஒட்டுமொத்த கிலாஃபத் அங்கே ஏற்பட வேண்டும், அதுக்கு பின்னாடி தான் நான் சட்டத்தை அமல்படுத்த முடியும், முதல்ல பையத் செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. கருத்து வேற்றுமை. அல்லாஹ்வுடைய கட்டளை போர் செய்து பணிய வைக்க வேண்டும் என்று, எனவே போர் செஞ்சாங்க. யாரும் ஆட்சிக்காக வேண்டி, அதிகாரத்துக்காக வேண்டி, நாற்காலிக்காக வேண்டி சண்டை போடல, காசுக்காக வேண்டி, கனிமத்துக்காக வேண்டி சண்டை போடல. புரிஞ்சுக்கிட்டீங்களா ஏன் சண்டை போட்டாங்கன்னு சொல்லிட்டு மேடை கிளிய பேசுறாங்க. சஹாபாக்களை கொச்சைப்படுத்துவதற்கு பேசுறாங்க. சண்டை போட்டுக்கிட்டாங்க, கொன்னுக்கிட்டாங்க.
முட்டாள்களா? அல்லாஹ்வை பயப்பட மாட்டீர்களா? அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லையா? பத்ர் போரிலே கலந்து கொண்டவர்கள், உஹதிலே கலந்து கொண்டவர்கள், அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யுங்கள், உங்களை நான் மன்னித்து விட்டேன் என்பதாக. எந்த மக்களை அல்லாஹ் மன்னித்தானோ அவர்களை பரிகாசம் செய்ய, ஏளனம் செய்ய, அவர்களின் குற்றங்களை பேச உங்களுக்கு என்ன அதிகாரம்? உங்களுக்கு என்ன துணிவு வந்தது? சொல்லுங்க. அல்லாஹ் சொன்னதை ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு தெரியாதா இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும் என்பதாக ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்பு செய்தார்கள். இன்னப்னி ஹாதா சய்யிதுன், என்னுடைய மகன் ஹசன், இவர் ஒரு தலைவர், அல்லாஹ் இவரின் மூலமாக பிளவுபட்ட ரெண்டு என்னுடைய சமுதாயத்தை சேர்ப்பான் என்று முன்னறிவிப்பு செய்தார்கள். அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொன்னார்கள், அல்லாஹ் அறிவித்தான் பத்ர் போர்வாசிகளை பார்த்து, அல்லாஹ் உங்களை எட்டி பார்த்தான், உங்கள் அனைவரையும் மன்னித்து விட்டான். ஃபஅமலூ மா ஷிஅ்தும், இனி நீங்கள் எதை செய்தாலும் குற்றமில்லை, நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னான். ஹாத்திப் இப்னு அபீ பல்தா, இஸ்லாமிய சட்டப்படி இஸ்லாமிய ராணுவ ரகசியத்தை ஒருவர் அந்நியருக்கு சொன்னால் முடிஞ்சு. இதுதான் எல்லா ராணுவத்திலும் உள்ள சட்டம். என்னங்க, ரசூலுல்லாஹ் மக்காவுக்கு போர் தொடுக்க போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஹாத்திப் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு சின்ன தபால் எழுதி கையில கொடுத்து விட்டாங்க. ஒரு சடையில வச்சு விட்டாங்க, ஒரு பெண்ணுடைய கையில. ரசூலுல்லாஹ்க்கு அறிவிப்பு வந்துருச்சு, அல்லாஹ் அறிவிச்சிட்டான். அலி இன்னொன்னு உசாமா ரெண்டு பேரும் போங்க, இந்த இடத்துல நீங்க போனீங்கன்னா ஒரு தோட்டம் வரும், அந்த இடத்துல ஒரு பெண்ணு தங்கி இருப்பா, அவளை பிடிச்சு கேளுங்க, ஒரு தபால் இருக்கும் கொண்டு வாங்கன்ட்டாங்க. சஹாபாக்களுடைய ஈமானை பாருங்கள். அந்த பெண்ணிடத்துல போறாங்க, கேட்கறாங்க. அந்த பெண்ணை எங்க பார்த்தாலும் தன்னுடைய ட்ரெஸ்ஸுகள் எங்கெல்லாம் வைக்க முடியுமோ அங்கெல்லாம் காட்டுறாங்க, ஒண்ணுமே இல்லை. அதற்கு அலி சொல்லிட்டாங்க, நீ பொய் சொல்ற, என் தூதர் உண்மை சொல்றாங்க. என் தூதர் சொல்லிட்டாங்க ஒண்ணுகிட்ட தபால் இருக்குன்னு, தபால் இருக்கும், இருந்தே தீரும், மாத்துக்கிறது கிடையாது. எவ்வளவோ மறுத்து பாக்குறாங்க. சொல்றாங்க, நீ பொண்ணு, உன் மேல நான் அடுத்து கை வச்சிடக்கூடாது, அதுக்கு முன்னாடி நீனே கொடுத்துரு. சடையிலிருந்து அவுத்து கொடுக்குறாப்ல, இந்தாங்கன்னு சொல்லிட்டு. எப்படிப்பட்ட ஈமான் பாருங்க, முஅஜிஸா. ஹஜ்ரத் அலி எடுத்துக்கிட்டு வர்றாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. எழுதிருக்குது, ஹாத்திப் இப்னு அபீ பல்தா எழுதி கொள்வது மக்கா குறைஷிகளுக்கு, உங்களை தூதர் நாடி வருகிறார், பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஹாத்திபை கூப்பிடுறாங்க, அத்தை பாப்பா இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா நீ செஞ்சிட்ட, நீ என்ன வேலை செஞ்சிட்ட அப்படின்னு கேக்குறாங்க. ஹாத்திப் நடுங்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் முனாஃபிக்காக இல்ல, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய ரகசியத்தை வெளிப்படுத்தி நான் முனாஃபிக்காக மாறல. உங்களுக்கெல்லாம் அங்க உறவுகள் இருக்கிறாங்க, தங்களுடைய உறவுகளை பாதுகாத்துக் கொள்வாங்க, எனக்கு யார் அங்க உறவினர்கள் இல்ல, என்னுடைய மனைவி மக்களுக்கு ஏதாவது நடந்துருமோன்னு பயந்து எழுதிட்டேன், நான் முனாஃபிக் இல்லை யா ரசூலல்லாஹ்னு அழுகுறாங்க. அதற்கு உமர் வாள் உருவிட்டாங்க. உமர் என்ன செஞ்சாங்க? வாளை உருவிட்டாங்க. யா ரசூலல்லாஹ், மூணு சொல்லுங்க, கழுத்தை வெட்டி போட்டுறாங்க. நிக்கிறாங்க, கழுத்து வாளை உருவிக்கிட்டு இந்த முனாஃபிக்குடைய கழுத்தை வெட்ட போறேன்னு நிக்கிறாங்க.
ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க தெரியுமா? உமரை பார்த்தாங்க. உமரே, உமக்கு தெரியாதா, உமக்கு தெரியாதா, ஹாத்திப் பத்ர் போரிலே கலந்து கொண்டவர், ஹாத்திப் பத்ர் போரிலே கலந்து கொண்டவர். அல்லாஹ் கூறிவிட்டான், பத்ர் போரில் கலந்து கொண்டவர்களை பார்த்து நீங்கள் எதை செய்தாலும் செய்து கொள்ளுங்கள், உங்களை நான் மன்னித்து விட்டேன் என்று. உமர் கையிலிருந்து வாளு கீழே உழுகுது, அழுகுறாங்க. கோன் அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, நீ யாரை மன்னித்து விட்டாயோ அவருக்கு எதிராக நான் வாள் ஓங்கி விட்டேனே. இதுதாங்க அந்த மக்களுடைய தன்மை, இதாங்க அந்த மக்களுடைய பண்பு. இந்த பக்கம் ஹஜ்ரத் உமர் பரியாசம் பண்றாங்க, ரசூல்லா மௌத்தா போனதுக்கு கூட மௌத்தா போனது கூட உமருக்கு தெரியலங்கன்னு சொல்லிட்டு. எவ்வளவு பெரிய ஜாகிலா இருப்பாங்க. உங்களுக்கு தெரியும் அல்லது தெரிய வாய்ப்பு இருக்காது. கொஞ்சம் ரசூலுடைய முகப்பத்தை ருசிச்சு பாருங்க, தெரியும். யாருடைய முகத்தை பார்க்காமல் அந்த தோழர்களால் இருக்க முடியாதோ அந்த தோழர்களுக்கு மத்தியில் அந்த ரசூலுடைய மௌத்து நடந்தப்ப அப்ப பார்க்கணும் எப்படிப்பட்ட நிலைமையா இருந்திருக்கும். அந்த நிலை தடுமாறிதான் உமர் தடுமாறுறாங்க. ஏத்துக்க முடியல ரசூலா மரணிச்சிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு. ரசூலா சாவ மாட்டாங்கன்னு உமர் நினைச்சிடல, தெரியும் ரசூலா பஷர்னு சொல்லி, மனிதர்னு சொல்லி. ஆனா திடீர்னு இப்படி இறந்துட்டாங்களே, இது உண்மையிலேயே மரணமா இருக்குமோ அல்லது ஒரு சந்திப்பாக இருக்குமோ அல்லாஹ்விடத்துல அப்படிங்கிற தடுமாற்றத்துல வாழ உருவி நிக்கிறாங்க. அபூபக்கர் வந்து குர்ஆன் ஆயத்தை ஓதி காட்டணும்னு இது மௌத்து தான் சொன்னோன்னு தூக்கி போட்டு சரணடைஞ்சிடறாங்க. இதுதான் சஹாபாக்களுடைய பண்பு. இந்த பக்கம் இதையும் விமர்சனம் பண்றாங்க, யாருங்க இந்த சஹாபாக்கள் ஆட்சிக்காக வேண்டி சண்டை போட்டவங்கன்னு. அட முட்டாள்களா, இஸ்லாமிய கிலாபத்தை அங்கே நிலைநிறுத்தவில்லை என்று சொன்னால் ரோமர்களும் பாரசீகர்களும் மதீனாவை குதற காத்துக் கொண்டிருந்தார்கள். மதீனாவை குதறுவதற்கு காத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு தலைமைக்கு கீழ் முஸ்லிம்கள் ஒன்று சேரவில்லை என்றால் அங்கே முஸ்லிம்களுடைய அடிச்சுவடுகள் இருந்திருக்காது. அதனாலதான் முதல்ல அமீரை நியமிப்போம், யார் நமக்கு அமீர், யார் நமக்கு கலீஃபா, அடுத்து யார் தொழுகை நடத்துவது. இது எப்படி பேசுறாங்க? இங்க ஜனாசா கிடக்குது ரசூலுல்லாஹ்வுடைய, இங்க ஆட்சிக்கு சண்டை போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். இதுதான் நீங்கள் விளங்கியதா அந்த நபி தோழர்கள் விஷயத்திலே? இதுதான் நீங்கள் புரிந்து வைத்த புரிவா புரியுதலா? இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் ஏந்தி அந்த முந்திய சமுதாயத்தை உங்களுடைய முன்னோர்களை பற்றி, இங்க உங்க அத்தாவை பத்தி பேசுறது உங்களுக்கு பிடிக்கல, உங்களுடைய பாட்டன் உங்களுடைய முன்னோர்களை பற்றி தரக்குறைவாக பேசுறது உங்களுக்கு ஒத்துக்கல. இந்த இஸ்லாத்தின் முன்னோர்கள் என்று யார் அடையாளம் காட்டப்பட்டார்களோ குர்ஆன் சுன்னாவில், அவர்களை பழிப்பதற்கு நீங்கள் எப்படி தயாரானீர்கள்? பிரச்சனை என்ன? கிலாஃபத் இங்கே கலீஃபா நியமிக்கப்படவில்லை என்றால், அமீர் நியமிக்கப்படவில்லை என்றால் என்ன நடக்கும்? சுத்தி உள்ள ஆராபுகள் எல்லாம் இனி முகமதே மௌத்தா போயிட்டாரு, இனி நமக்கு என்ன மார்க்கன்னு வெளியே போயிட்டு உட்கார்ந்திருக்கிறாங்க. யார் கட்டுப்படுத்துவது?
யார் ஒழுங்குபடுத்துவது அதிகாரத்தை? பிரச்சனை. அன்சாரிகள் சொல்றாங்க, நாங்க தான் ரசூலுல்லாஹ்க்கு உயிர் கொடுத்தோம், இது எங்களுக்கு தான் தகுதியானது, நாங்க தான் இதை சரியா செய்ய முடியும். முஹாஜிர்கள் சொன்னாங்க, இல்ல இது எங்களுக்கு தான் தகுதியானது, நாங்க தான் செய்ய முடியும். எதனால? ஆட்சிக்கு வேண்டுங்கிறதுனாலயா? இல்ல, தகுதியானவர்களுக்கு அது ஒப்படைக்க வேண்டும் என்ற காரணத்தால். என்ன செஞ்சாங்க? இப்ப ஒரு ஹதீஸ் அறிவிச்சாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அல் ஐம்மத்து மின் குரைஷ், இமாம் குறைஷி வம்சத்தை சேர்ந்தவர் தான் இருக்க முடியும். அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சுங்க பிரச்சனை. பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய சொல் வந்ததற்கு பிறகு எல்லா அன்சாரிகளும் அப்படியே தலை சாய்ச்சிட்டாங்க. குறைஷி தான் இந்த இமாரத்திற்கு ஹிலாஃபத்துக்கு தகுதியானவர். ரசூலுல்லாஹ்வுடைய சான்று முடிஞ்சு போச்சு. அதுக்குள்ளார நான் லட்சம் உயிரை கொடுத்திருந்தா என்ன, கோடி ரூபாயை செலவு பண்ணியிருந்தா என்ன, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிட்டாங்க குறைஷி தான் ஹிலாஃபத்துக்கு. அவ்வளவுதான், சைலண்ட் சைலண்ட், முடிஞ்சு, மறு பேச்சே கிடையாது. முஹாஜிர்கள் நீங்க முடிவு பண்ணுங்கன்ட்டாங்க. ஏத்துக்க மாட்டேன்னு போனாங்களா? அல்லது இந்த ஹதீஸுக்கு அந்த அர்த்தம் இல்லைன்னு சொல்லி போனாங்களா? அடுத்து உமர் சொன்னாங்க, அபூபக்கர் உமரை பார்த்து கையை பிடிச்சாங்க. உமர் சொன்னாங்க, யார் இமாமாக இருப்பதை ரசூலுல்லாஹ் தன்னுடைய வாழ்நாளில் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களைத்தான் அடுத்து நாங்கள் இமாமாக ஆக்குவோம். முடிஞ்சு போச்சு ஹிலாஃபத். இதை ஏற்றுக்கொள்ளாத அந்த ஷியாக்கள் தான் விலகி போனாங்க. யாருங்க? இவ்வளவு பெரிய வசனங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இக்தது பில்லதைனி மின் பஅதி. எழுதிக்குங்க, கேளுங்க உங்க அறிஞர்கிட்ட போய் இந்த ஹதீஸ்லாம் இருக்குதா? எனக்கு பின்புள்ள இருவரை நீங்கள் பின்பற்றுங்கள், அபி பக்ரின் வ உமர். அவர் அபூபக்கர், இரண்டாவது உமர்னாங்க. இந்த ஹதீஸ்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல? இக்தது பில்லதைனி மின் பஅதி அபி பக்ரின் வ உமர். எனக்கு பின்பு வாழக்கூடியவர்கள் மிகப்பெரிய கருத்து வேற்றுமைகளை பார்ப்பார்கள். அந்த நேரத்தில் அழைக்கும் பிசுன்னதி வ சுன்னத்தில் குலஃபாஇ ராஷிதீன் அல் மஹ்தியீன். எனக்கு பின்பு பல கருத்து வேற்றுமைகளை நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த நேரத்தில் என்னுடைய சுன்னாவை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், என்னுடைய நேர்வழி பெற்ற கலீஃபாக்களின் சுன்னத்துகளை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இதுக்கு மேல என்ன ஆதாரம் தேவை இருக்கு? கருத்து வேற்றுமைகள் வரும் பொழுது நாம் திரும்ப போகிறோம். எந்த குர்ஆன் ஹதீஸ் நமக்கு தெளிவா இருக்குதோ அந்த விஷயத்துல சஹாபாக்களுடைய கருத்து அதான், மாற்று கருத்து கிடையாது. எங்கே சஹாபாக்கள் இஜ்திஹாது செய்து ஒரு சட்டத்தை சொல்லி, ஆனால் மற்ற சஹாபாக்கள் இது உங்களுடைய இஜ்திஹாத், ஹதீஸில் அப்படி இல்லை என்று மறுத்து விட்டார்களோ அந்த விஷயத்தில் நாமும் அந்த சஹாபாக்களுடன் தான் இருக்கிறோம். ஹர்த் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலம் தலாக்குடைய விஷயத்துல மக்கள் விளையாட ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு விளையாடுறாங்களா இல்லையா? முத்தலாக்கு விளையாட ஆரம்பிச்சாங்க. அப்ப ஹஜ்ரத் உமர் என்ன செஞ்சாங்க? அரசியல் சட்டமாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள், ஷரியத்து சட்டமாக கொண்டு வரவில்லை. நான் படிப்பினையாக ஆக்கப் போகிறேன். இனி யாராவது இந்த மாதிரி பெண்களை 3 முறை தலாக்கு சொல்லி விவாகரத்து பண்ணான்னு சொன்னா அதை நான் அப்படியே ஆக்கிர போறேன், அவனை சேர விட மாட்டேன்னாங்க.
சேர விட மாட்டேன்னாங்க. இது அரசியல் சட்டமாக இருந்துச்சு. உமர் மூத்தா போனாங்க, சட்டம் மாறி போச்சு, முடிஞ்சு. ஆனா ஹதீஸ் மாறாது, ஹதீஸ் மாறாது. இது உமருடைய மதீனாவில் உள்ள உமருடைய ஆட்சி அரசியல் சட்டம், அவ்வளவுதான். அதே போலதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டாவது பாங்கு ஒரு பாங்கு ஏற்படுத்தினாங்க ஜும்மா அன்னைக்கு. எதற்காக? அதான் என்பது அறிவிப்புக்காக. பல நேரங்களில் போருக்காக வேண்டிய அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு யதார்த்தமான நிகழ்வு நடந்தால் மக்களை அழைப்பதற்காக அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. தொழுகைக்காக வேண்டி மட்டுமல்ல அதான், அறிவிப்பு செய்வதற்காக, முஸ்லிம்களை ஒன்று சேர்ப்பதற்காகவும் கூறப்படுவது அதான். அதுவும் அதனுடைய ஒரு நோக்கம். மதீனா பெருகிருச்சு, மக்கள் கூட்டம் அதிகமாயிருச்சு, மக்களை முதல்ல பாங்கு சொல்லி அலாட் பண்ணுங்க, மக்கள் ஜும்மா தொழுகைக்கு தயாராகி வரட்டும் என்பதற்காக அதான் சொன்னாங்க. பிதஅத் செய்யல, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை புரிந்து அதன்படி அதை ஃபிட் பண்ணாங்க, தத்பீக் செய்தார்கள். அத தத்பீக் செய்தார்கள். நம்ம இன்னைக்கு அதை எடுத்துக்கிட்டா உட்கார்ந்து இருக்கிறோம்? இல்ல. சுன்னா என்ன, ஒரு பாங்கு சொல்றதா? ஒரு பாங்கு தான் சொல்றோம். இன்னைக்கு குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடிய சஹாபாக்களுடைய விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மார்க்க அறிஞர்களோ இங்கேயோ வேறு எங்கேயோ அவர்கள் இன்னொரு அதானை சொல்வது கிடையாது, தேவையில்லை. அது என்ன? உஸ்மான் தேவையை உணர்ந்தார்கள், செய்தார்கள். அந்த தேவை உங்களுக்கு இருந்துச்சு, மைக்குடைய வசதி கிடையாது, டைமிங் கிடையாது அப்படின்னு இருந்தா நீங்க செய்யுங்க, தப்பா உங்களுக்கு தப்பு கிடையாது. புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? இதான விஷயம். இதுக்கு மேலையும் புரியலன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் தனிமையில கேளுங்க, உங்களுக்கு நம்ம பதில் சொல்லுங்க.